அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நோய்வாய்ப்பட்டவங்கள விசாரிக்க போறது அவசியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நோய்வாய்ப்பட்டவங்களை விசாரிக்கிறது சுன்னத்தாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு முஸ்லீமுக்கு 5 கடமை இருக்கு. என்னென்னா, ஒரு முஸ்லீம் நம்மளை பார்த்து சலாம் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு பதில் சலாம் சொல்றது. ஒரு முஸ்லீம் நோய்வாய்ப்பட்டிருந்தாங்கன்னா அவங்கள நல்லா விசாரிக்க போறது. ஒருத்தவங்க மரணிச்சிட்டாங்கன்னா அவங்க ஜனாசா பின்தொடர்ந்து போறது. ஒரு மனிதர் நம்மளை விருந்துக்கு அழைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பதில் கூறி அந்த விருந்துக்கு போறது. அஞ்சாவது, ஒருத்தவங்க தும்மும் போது அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாங்கன்னா நம்ம பதிலுக்கு யர்ஹம்குமுல்லா அப்படின்னு பதில் சொல்றது. அதே மாதிரி நோயுற்றவங்களை நல்லா விசாரிக்க போறதுனால நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அல்லாஹ் சொர்க்கத்தையே நம்மளுக்கு கொடுக்குறான். நோயுற்றவங்களை நம்ம நல விசாரிக்க போறப்ப மலக்குமார்கள் நம்மளுக்காண்டி துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாம். உங்களோட நிலைமை நல்லதா மாறட்டும், நீங்க நடக்கிற ஒவ்வொரு இதுவும் எட்டும் நன்மையா ஆகட்டும், உங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்துல உங்களை அல்லாஹ் நுழைவிக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வாழ்த்து தெரிவிப்பாங்களாம், துவா செய்வாங்களாம். அதே மாதிரி ஹல்ரத் உம்மு சல்மா ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, நீங்க யாரையாவது நோயாளிய நீங்க சந்திக்க போனாலும் இறந்தவங்களை அந்த இடத்துல நீங்க போனாலும் நீங்க வந்து அவங்களுக்கு வந்து நல்லதையே சொல்லுங்க, நல்ல வார்த்தையை ஆறுதலாவே பேசுங்க, நல்ல வார்த்தைகளாவே பேசுங்க. ஏன்னா நீங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் மலக்குமார்கள் ஆமீன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.